Hi friends, welcome to T N E Sevai channel. இந்த வீடியோவில் நாம தாட்கோ ஸ்கீம் மூலமாக முப்பத்தைந்து சதவீத மானியத்துடன் வாகன கடன் பெறுவது எப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். மேலும் இந்த வீடியோவில் நாம அப்ளை பண்ண தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்ன, எப்படி அப்ளை பண்ணுறது மற்றும் அப்ரூவல் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பிஎம்இஜிபி, யூஐஇஜிபி, தாட்கோ மற்றும் முத்ரா போன்ற ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண தேவையான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் மற்றும் கன்சல்டிங்கை நம்ம சேனல் மூலமாக பெற விரும்புனீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அப்ளை பண்ண தேவையான எலிஜிபிலிட்டிஸ் என்னென்னு பார்க்கலாம். எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண முடியும். மேலும் உங்களோட குடும்ப ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்குள்ளே இருக்கணும். சப்போஸ் நீங்கள் எஸ்சி எஸ்டி அல்லாத மற்ற கம்யூனிட்டியை சார்ந்தவங்களா இருந்தீங்கன்னா பிஎம்இஜிபி என்ற ஸ்கீமில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீம்லையும் முப்பத்தைந்து சதவீத மானியத்துடன் நீங்கள் வாகன கடன் மற்றும் மற்ற தொழில் கடன்களை பெறலாம். இந்த ஸ்கீம் பற்றின ஃபுல் வீடியோ வேணும்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு அப்ளை பண்ண தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். Photo, Aadhaar card, ration card, licence, income certificate, community certificate, PAN card, bank passbook, quotation மற்றும் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போன்ற ஆவணங்கள் தேவைப்படும். நம்ம T N E-SEVAI channel மூலமாக ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் செய்ய விரும்புனீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் எந்த ஷோரூமில் வெஹிக்கிள் வாங்க போகிறீங்களோ அந்த ஷோரூமில் கொட்டேஷன் வாங்கிக்கோங்க. அடுத்தது மானியம் எவ்வளவு வழங்குறாங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் வாங்கக்கூடிய வாகனத்தின் விலை பத்து லட்சத்துக்குள்ளே இருந்ததுன்னா முப்பத்தைந்து சதவீதம் மானியம் கிடைக்கும். அதுவே வாகனத்தின் விலை பத்து லட்சத்துக்கு மேலே இருந்தால் ரூபாய் மூன்று லட்சம் மானியமாக கிடைக்கும். அடுத்தது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிவிட்டு நாம் முன்னாடி சொன்ன எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் ஆனதும் அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரும். அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அப்ரூவல் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணதுலேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு பதினஞ்சு நாளில் தாட்கோ ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி வர சொல்லுவாங்க. அங்கே உங்களோட பர்சனல் டாக்குமெண்ட்ஸ் மற்றும் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு சப்சிடி ரெக்கமெண்ட் பண்ணி உங்களோட பேங்க்குக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.